ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆவின் பால் விலையில் முறைகேட்டில் ஈடுபட்ட முகவர்களின் உரிமம் ரத்து. இந்நிலை தொடர்ந்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை. virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆவின் பாலை அதிக விலைக்கு விற்ற முகவர்களின் உரிமத்தை ஆவின் நிர்வாகம் ரத்து செய்தது. புதியதாக பொறுப்பேற்றுள்ள தமிழக அரசின் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தான் பொறுப்பேற்றவுடன் 5 அரசாணைகளை வெளியிட்டார். அதில் ஆவின் பால் லிட்டருக்கு ரூபாய் 3 குறைக்கப்படும் என்ற அறிவிப்பும் உண்டு. அதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் ஆவின் பால் லிட்டருக்கு 3 ரூபாய் விலை குறைக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இயங்கி வரும் மாவட்ட ஆவின் அலுவலகத்தின் சார்பில் மாவட்டத்தில் உள்ள அனைத்து முகவர்களுக்கும் பால் விலையை ரூபாய் 3 குறைத்து விற்பனை செய்ய வேண்டும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதனை மீறுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதையும் மீறி மாவட்டத்தில் பல இடங்களில் ஆவின் பால் விலையில் முறைகேடு நடப்பதாக பொது மேலாளருக்கு தகவல் வந்தது. அதன் அடிப்படையில் கடந்த ஒரு வாரமாக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் திடீரென ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆவின் பொது மேலாளர் ராஜாகுமார் தலைமையிலான அதிகாரிகள் ஆய்வின் போது ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் ராஜபாளையம் பகுதியில் 5 முகவர்கள் நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட அதிக அளவு விலை நிர்ணயித்து விற்பனை செய்து கொண்டிருப்பது அம்பலமானது. இதனால் முறைகேட்டில் ஈடுபட்ட 5 முகவர்களின் உரிமத்தை ஆவின் பொது மேலாளர் ராஜாகுமார் ரத்து செய்தார். மேலும் இனிவரும் காலங்களில் இதுபோன்று முறைகேடுகளில் ஈடுபடுபவர்களின் உரிமம் ரத்து செய்வதோடு கடும் நடவடிக்கையும் எடுக்கப்படும் என எச்சரித்துள்ளார்.